வணக்கம், இது உங்கள் புதுவை தமிழ் சேனல். சென்னையிலிருந்து ஜஸ்ட் 60 கிலோமீட்டர் தொலைவில் ஏரிக்கு நடுவில் செயற்கையாக தீவு ஒன்று உருவாக்கப்பட்டு வருது. பக்கத்திலேயே அழகிய கோட்டை, அருவி, படகு சவாரி, பார்க்குன்னு எல்லா வசதியுடனும் செம்ம டூரிஸ்ட் ஸ்பாட் ஒன்று ரெடியாகி வருது. அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். சென்னையிலிருந்து 60 கிலோமீட்டர் தொலைவில் செங்கல்பட்டில் அமைந்துள்ள கொளவாய் ஏரியத்தான் டூரிஸ்ட் ஸ்பாட்டாக மாற்ற போகிறதா நீர்வளத்துறையினர் திட்டமிட்டிருக்காங்க. இந்த கொளவாய் ஏரி சுமார் 2079 ஏக்கர் பரப்பளவில் அமைஞ்சிருக்கு. ஒரு காலத்தில் மிக பெரிய ஏரியா இருந்த இந்த ஏரியின் பரப்பளவு இப்போ பல ஆக்கிரமிப்புகளால் குறுகி போயிடுச்சு. செங்கல்பட்டு மாவட்டத்திலேயே இரண்டாவது பெரிய ஏரி இதுதான். இந்த ஏரியில கோடை காலத்துல கூட தண்ணீர் வற்றாதாம். செங்கல்பட்டு சுற்றுப்புற ஏரிகளிலிருந்தும் குண்டூர் ஏரிகளிலிருந்தும் வெளியேறும் நீர் வரத்து கால்வாய் வழியா இந்த ஏரிக்கு தான் வருது. மேலும் இந்த ஏரியிலிருந்து நீஞ்சல் மடுவு கால்வாய் வழியா உபரி நீர் களத்தூர் ஏரிக்கு செல்லுது. 11ஆம் நூற்றாண்டுல விஜயநகர மன்னர்களால கட்டப்பட்ட அழகிய கோட்டை ஒன்றும் இந்த ஏரிக்கு பக்கத்துல இருக்கு. 40 ஆண்டுகளுக்கு முன்பு தூர்வாரப்பட்ட இந்த ஏரியை இப்ப தூர்வாரி படகு சவாரி மேற்கொள்ளணும்னு மக்கள் 20 வருஷமாவே கோரிக்கை வச்சிட்டு இருக்காங்க. அந்த கோரிக்கையை நிறைவேற்றும் வகையில தான் 2021ஆம் ஆண்டு 60 கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டு அரசாணையும் வெளியிடப்பட்டது. சில காரணங்களால இந்த பணிகள் தொடங்கப்படாமலேயே இருந்தது. இந்நிலையில இப்போ இந்த ஏரியை ஆழப்படுத்தி கரைகளை சீரமைக்கும் பணிகள் ரொம்ப தீவிரமா நடந்துட்டு இருக்கு. இது மட்டும் இல்லாம இந்த கொளவாய் ஏரியை சுற்றுலா தலமா மாற்றும் பணிகளும் மிக விரைவிலேயே துவங்கப்பட உள்ளதா அறிவிச்சிருக்காங்க. இந்த கொளவாய் ஏரியின் நடுவுல செயற்கை தீவு, பார்க்கு, ஹோட்டல்கள் மற்றும் பொழுதுபோக்கு அம்சங்கள், படகு சவாரி, அருவி போன்ற எல்லா வசதிகளுடனும் சிறந்த சுற்றுலா தலமா மாற்றும் பணி துவங்கப்பட உள்ளது. இதுக்காக 60 கோடியும் ஒதுக்கியிருக்காங்க. மேலும் ஏரிக்கு பக்கத்துல இருக்கிற கோட்டையையும் சீரமைக்க போறாங்க. செங்கல்பட்டு மாவட்டத்தின் சிறப்புகளை விளக்கும் புகைப்பட காட்சிகளும் இங்க அமைக்க போறாங்க. இந்த ஏரியில படகு சவாரி மட்டும் இல்லாம பொதுமக்கள் நடந்து செல்ல வாக்கிங் ட்ராக்கும் அமைக்க போறாங்க. இனிமே சென்னையில உள்ள மக்கள் ஒகேனக்கல், ஊட்டி, கொடைக்கானல்னு ரொம்ப தூரம் பயணம் செய்ய தேவையே இல்லை. வெறும் 60 கிலோமீட்டர் தொலைவில் அருவியில குளிச்சு படகு சவாரி செஞ்சு செயற்கை தீவுல ஸ்டே பண்ணலாம். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். வேற ஒரு தகவலோட அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.